இப்போ 100 விழுக்காடு வாக்குகள் இருக்கும்போதே 60-65 விழுக்காடு தான் பதிவாகுது. நீங்கள் 60-65 விழுக்காடு தான் வாக்கே இருக்கும் என்றால் எவ்வளவு பதிவாகும் என்று பாருங்கள். இந்த முறை அன்று வாக்காளர்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள். இன்று ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிற ஒரு கொடிய முறையாக இது இருக்கிறது. இது ஜனநாயக படுகொலை, தேர்தல் அரசியல் படுகொலை. இதன் மூலமாக வாக்கு சீர்திருத்தங்கிற முறையில் அரசியல் படுகொலையை செய்கிறது என்று அருமை பெருமகன் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். அதுதான் சாதாரண குடிமகனுக்கும் குடிமக்களுக்கும் தோன்றும் அது. அதனாலே நம்ம எவ்வளவு போராடியும் இந்த SIR என்கிற சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை இவர்கள் கைவிடுவதாக இல்லை, வலிந்து திணிக்கிறார்கள். ஒரே நாளில் பணம் செல்லாது என்றார்கள். குடியுரிமை சான்றிதழ் CAA என்று உடனே காட்ட வேண்டும் என்றார்கள். ஆதார் தான் அனைத்துக்கும் நிவாரணம் என்றார்கள். ஆதார் தான் அனைத்துக்கும் அடையாளம் என்றார்கள். இப்போ ஆதாரா அது பயனற்றது, அது ஒன்றுமில்லை என்கிறார்கள். இப்போது இந்த சிறப்பு சீர்திருத்தத்திற்கு அவர்கள் கேட்கிற அந்த ஆவணங்களை திரட்டி கொடுப்பதற்குள்ளே காலம் ஓடிவிடும். ஆனாலும் பீகாரிலே இருப்பவர்கள் அங்கே அவர்கள் அம்மா அப்பா வாக்கு செலுத்தியிருந்தாலே இங்கே வாக்குரிமை எடுத்துக்கொள்ளலாம் என்கிறார்கள். இப்போ பிற மாநிலத்தவர்கள் வாக்கை இங்கே உறுதிப்படுத்துவதற்கு, அவர் வாக்கு செலுத்துகிற உரிமையை பெறுவதற்கு இவ்வளவு எளிதாக வாய்ப்பை கொடுப்பவர்கள் சொந்த நிலத்தின் மக்கள் வாக்கை செலுத்துறதுக்கு இத்தனை ஆவணங்களை கேட்பது எதற்கு? குடும்ப அட்டை அது பத்தாது, ஆதார் அது பத்தாது, அதில் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் சான்று தரணும்னா அப்போ தகுதியற்ற அதிகாரிகளை நீங்கள் பணி நியமனம் செய்கிறீர்களா? எங்களுக்கு சான்றிதழ் தருபவர், ஏற்பு சான்றிதழ் தருபவர் தகுதியான அதிகாரியா இல்லையா என்பதை நாங்கள் எப்படி கண்டு உணர்வது? இது எவ்வளவு கேலிக்குத்தான ஒரு அணுகுமுறை என்று பாருங்கள். அதனால் இந்த நிலையில் என் அருமை பெற்றோர்கள், நமக்கு இருக்கிற கடைசி கருவி ஜனநாயகத்தில் இந்த வாக்கு தான். அதை இழந்து விடக்கூடாது. அந்த உரிமையை தக்க வைக்க விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.